எப்போ எங்களோட தேவை இருந்தாலும் யோசிக்காம கூப்பிடு. அலாவுதீன் விளக்க தேய்ச்ச உடனே வர பூதம் மாதிரி அடுத்த பத்தாவது நிமிஷம் நாங்கள் உன் முன்னாடி நிற்போம் என தீபக் ஹரிஷின் தோள்களை தட்டி சிரித்து கொண்டே சொன்னான். எப்படியோ நீங்கள் மூணு பேரும் பூதங்கிறத ஒத்துக்கிட்டீங்களே, அந்த அளவுக்கு சந்தோஷம். இப்போ நான் போய் அங்கே சந்தனாவுக்கு என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பார்க்கணும். சொன்னபடி சேரை விட்டு அவசரமாக எழுந்தான் ஹரிஷ். பாஸ், எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. நீங்கள் தான் உங்கள் ஃபேமிலி கம்பெனியை எடுத்து நடத்த ஆரம்பிச்சிட்டிங்களே, அப்புறம் ஏன் இன்னும் உங்களோட ஒய்ஃப் ஏஜே ஃபேமிலி மெம்பராகவே இருக்காங்க என்று ராபர்ட் கேட்டான். அதுக்கு சில பர்சனல் ரீசன்ஸ் இருக்குது ராபர்ட், இன்னொரு நாள் ஃப்ரீயாக சொல்கிறேன். சொல்லப்போனால் இந்த கம்பெனி என்னோட தாங்கிற உண்மையே இன்னும் சந்தனாவுக்கு தெரியாது. ஹரிஷ் சொல்ல அங்கிருந்த மூவரும் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அவர்களின் கண்களில் இருந்த கொஸ்டின் மார்க்கை புரிந்து கொண்ட ஹரிஷ், அதுக்கான நேரம் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். நேரத்தில் லைவ் ப்ரோக்ராம் நடந்த செட்டில் மற்ற டெக்னீஷியன்கள் எல்லோரும் வெளியே சென்றிருக்க ஏஜே குடும்ப மெம்பர்ஸ் மட்டும் மிச்சம் இருந்தார்கள். சந்தனா ஒரு குற்றவாளியைப் போல நடுவில் தலைகுனிந்து நிற்க மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் அவளை சுற்றி அமர்ந்திருந்தனர். திடீரென்று கார்த்திக் எழுந்து சந்தனாவை பார்த்து, சந்தனா, தியானா மீடியாவோட இந்த கான்ட்ராக்டை வாங்குறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு எங்களுக்கு தான் தெரியும். அது எல்லாத்தையும் இன்னைக்கு நீ மொத்தமாக வேஸ்ட் பண்ணிட்ட. இப்போ நடந்த தப்புக்கு என்ன பதில் சொல்ல போற என்றான். அவனுடைய குரலில் சந்தனா மீதான வன்மம் டன் கணக்கில் வெளிப்பட்டது. குற்ற உணர்வுடன் நிமிர்ந்து பாட்டியை பார்த்த சந்தனா, சாரி பாட்டி, நான் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. எல்லாமே பார்த்து பார்த்து கரெக்டாக தான் ஏற்பாடு பண்ணேன். எங்க தப்பு நடந்துச்சுன்னே தெரியல என்று கலங்கிய குரலில் சொன்னாள். சாரி சொன்னா எல்லாம் சரியாயிடுமா? அந்த சென்ட்ரல் மினிஸ்டர் எவ்வளோ பெரிய ஆள்னு உனக்கு தெரியாதா? அவர் நினைச்சா நம்ம பிஸ்னஸ் மொத்தத்தையும் ஒரே நாளில் காலி பண்ண முடியும். பாட்டி உன்னை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்தாங்கல்ல, அவங்கள சொல்லணும் என்றவன் அனுராதாவை திரும்பி பார்த்து, பாட்டி, நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம இவளை நம்பி கொடுத்து கடைசியில் என்ன கதியாச்சுன்னு பார்த்தீங்கல்ல. இந்த ப்ரோக்ராம் மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தா அந்த மினிஸ்டரை வச்சு நிறைய காரியம் சாதிக்கலான்னு பிளான் பண்ணோம், எல்லாம் போச்சு என்று பல்லை கடித்தான். அனுராதா எதுவும் பேசாமல் இறுக்கமாக இருக்க, ஏன் பாட்டி எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? இது மாதிரி திரும்பவும் நடக்காம இருக்க நம்ம கம்பெனி ஒர்க்ஸ்ல இருந்து இவளை சுத்தமாக விலகி இருக்க சொல்லுங்க. அதுவும் முக்கியமா தியானா மீடியாவோட இனிமே இவ எந்த கான்டாக்டும் வச்சுக்க கூடாது. இப்போ தியானா மீடியால இருந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா நாம் என்ன பண்ண போறோம்னு வேற தெரியல என கார்த்திக் வேண்டுமென்றே அந்த பிரச்சனையை ஊதி பெரிதாக்கி அதற்கான மொத்த பழியையும் மறைமுகமாக சந்தனாவின் மீது சுமத்தினான். அவ்வளவு நேரமும் அமைதியாக இருந்த அனுராதா நிமிர்ந்து அங்கிருந்த எல்லோரையும் ஒரு முறை பார்த்தார். அப்ப எல்லாரோட முடிவும் இதானா? திடீரென அவர் சத்தமாக கேட்க யாரும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. இப்போது சந்தனாவை திரும்பி பார்த்தவர், சந்தனா, நான் சந்தேகப்பட்டது சரிதான். உன்னால் இதை செய்ய முடியாதுன்னு கார்த்திக் என்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னான். நான் தான் கேட்கல. சரி, அதை பத்தி இனி பேசி பிரயோஜனம் இல்லை. இப்போ என்னோட முடிவை சொல்றேன், கவனமா கேளு. நாங்களா சொல்ற வரைக்கும் இனிமே நீ நம்மளோட கம்பெனி டீலிங்ஸ் எதுலேயும் தலையிடக்கூடாது. அப்புறம் இப்பவே தியானா மீடியாவோட சிஇஓவை மீட் பண்ணி நடந்த தப்புக்காக மன்னிப்பு கேட்டு அதுக்கான மொத்த பொறுப்பையும் நீ ஏத்துக்கணும். அதுதான் இன்னைக்கு நீ பண்ண தப்புக்கான பனிஷ்மெண்ட். பாட்டி சொல்ல சந்தனாவின் முகம் வெளிரியது. கண்கள் கலங்க ஏதோ விளக்கம் சொல்ல வந்தவள் எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாகிவிட்டாள். கார்த்திக் ஒரு வெற்றி சிரிப்புடன் ஏளனமாக அவளை பார்க்க, அப்போது திடீரென்று அங்கிருந்த அமைதியை கிழித்து கொண்டு ஒரு கைத்தட்டல் சத்தம் கேட்டது. அங்கே நீட்டான ட்ரெஸ்ஸிங்குடன் கெத்தாக ஹரிஷ் வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் பாட்டி முகத்தை சுளிக்க கார்த்திகோ கடுப்புடன் அவனை பார்த்தான். சின்ன கவுண்டர் விஜயகாந்த் தீர்ப்புக்கு அப்புறமா இவ்வளோ சீக்கிரமா ஒரு பிரச்சனையை விசாரிச்சு தண்டனை கொடுத்தது நீங்களாதான் இருக்கும். ஹரிஷ் அனுராதா பாட்டியை பார்த்து நக்கலாகச் சொல்ல சந்தனா நம்ப முடியாமல் கண்களை விரித்து அவனை பார்த்தாள். அவளை பார்த்து ரகசியமாக கண்ணடித்தவன், நீ பயப்படாத பேபி, நான் பார்த்துக்கிறேன் என்பது போல தலையசைத்து ஆறுதல் சொன்னான். ஆமா, எங்க ஃபேமிலி மீட்டிங் நடக்கிற இடத்துல உனக்கு என்ன வேலை? நீ எப்படி இங்க வந்த? கார்த்திக் எரிச்சலுடன் கேட்டான். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இது ஒன்றும் உங்க வீடு கிடையாது. இங்க நான் வரதை பத்தி கேள்வி கேட்கிற ரைட்ஸும் உனக்கு கிடையாது. ஹரிஷ் முகத்தில் அடித்தது போல கூற கார்த்திக் வாயடைத்து போய் நின்றான். ஹரிஷை அடிப்பதற்காக ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தவன் பாட்டியின் பர்த்டே பார்ட்டியில் நடந்தது நினைவுக்கு வர அப்படியே பின்னால் நகர்ந்து நின்றான். இப்போ உனக்கு என்ன வேணும்? வேண்டா வெறுப்பாக கேட்டு கார்த்திக்கின் பாட்டி என்பதை நிரூபித்தார் அனுராதா. எனக்கு வேணுங்கிறத நீங்களே நினைச்சாலும் தர முடியாது. அதெல்லாம் சரி, நீங்க தான் பெரிய பாரிவள்ளல் பரம்பரை மாதிரி பேசுவீங்களே. இப்போ உங்களோட செல்ல பேரன் முட்டாள்தனமா சொன்னதை கேட்டு என் ஒய்ஃப் மேல எல்லா பழியையும் போடுறீங்களே, உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு ஒரு தடவையாவது நீங்க விசாரிச்சிங்களா? ஒரு வீட்டோட தலைவியா நீங்க அதைத்தான் செஞ்சிருக்கணும். ஹரிஷ் நேரடியாக அவரை குற்றம் சாட்ட அனுராதாவிற்கு கோபம் வந்தது. என்ன சொல்ல வர? சந்தனா விஷயத்துல நாங்க அவசரப்பட்டு தப்பான முடிவெடுத்துட்டோம்னு சொல்றியா என்று ஆவேசமாக கேட்டார். ஆமா, அதுல என்ன சந்தேகம்? ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க தப்பான முடிவு தான் எடுத்திருக்கீங்க.
நடந்த பிரச்சனையில என் ஒய்ஃப் மேல எந்த தப்பும் கிடையாது, ஹரிஷ் அடித்து கூறினான். டேய் ஹரிஷ், ஒரு நிமிஷம் உன்னை சுத்தி பாரு. நீ சொல்றத இங்க இருக்கிற யாருமே கேட்க தயாரா இல்ல. எப்படி யோசிச்சு பார்த்தாலும் நடந்த தப்புக்கு சந்தனா தான் காரணம். அவ சரியா ஏற்பாடு பண்ணியிருந்தா எதுக்காக இப்படி ஒரு பிரச்சனை வரப்போகுது? கார்த்திக் மீண்டும் குறுக்கே வர ஹரிஷ் அவனை தீயாய் முறைத்தான். ஆமா, இந்த விஷயத்தை பாட்டி தானே விசாரிக்கணும். அவங்க தானே சந்தனா கிட்ட பொறுப்பை கொடுத்தாங்க. இப்ப நீயே ஆடு திருடவன் மாதிரி இடையில வந்து மே மேன்னு கத்திக்கிட்டு இருக்க. அப்ப இதுக்கும் உனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஹரிஷ் கார்த்திக்கின் கண்களை உற்று பார்த்தபடி கேட்டான். ஹரிஷ் அப்படி கேட்ட உடனேயே கார்த்திக்கிடம் ஒரு பதற்றம் தெரிந்தது. எங்க ஃபேமிலியில் நடக்கிற ஒரு விஷயத்துல நான் இன்வால்வ்மெண்ட் காட்டுறேன், அதை பத்தி உனக்கு என்ன? கார்த்திக்கும் பதிலுக்கு சொல்ல, நீ என்னத்தையோ காட்டிட்டு போ, ஆனா நடந்த எல்லா தப்புக்கும் என் ஒய்ஃப் தான் காரணம்னு எதை வச்சு நீ உறுதியா சொல்ற? இந்த முறை ஹரிஷின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நிஜமாகவே ஆடு திருடியவன் போல திரு திருவென்று விழித்தான் கார்த்திக். சந்தனா காரணம் இல்லைன்னு நீ எதை வச்சு சொல்ற? அவ தான் அந்த ப்ரோக்ராமோட இன்சார்ஜ். இந்த ஒரு தப்புனால ஏஜே கம்பெனிக்கு எத்தனை பிரச்சனை வரப்போகுதுன்னு உனக்கு தெரியுமா? பாட்டி அவனை பார்த்து எரிச்சலுடன் கத்த, நடந்த பிரச்சனையில சந்தனாவோட தப்பு எதுவுமே இல்லை, இது ஒரு திட்டமிடப்பட்ட சதின்னு நிரூபிச்சு காட்டினா என்ன பண்ணுவீங்க? ஹரிஷ் பதிலுக்கு கேட்டான். அடுத்த செகண்டே அந்த இடமே நிசப்தமாக அனைவரும் பெரும் அதிர்வுடன் அவனை பார்த்தனர். நீ வேணும்னே வம்பு பண்றதுக்காக இங்க வந்திருக்க, லூசுத்தனமா பேசாம இங்கிருந்து கிளம்பி போ, கார்த்தி அவசரமாக சொன்னான். நீ தான் அதை பண்ணன்னு நான் ஏதாவது சொன்னேனா கார்த்திக்? அப்புறம் ஏன் நீ இவ்வளோ பதட்டப்படுற? ஹரிஷ் கார்த்திக்கை ஆழமாக பார்த்து கொண்டே கேட்டான். ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? அனுராதா பாட்டி இப்போது சத்தமாக கத்தினார். அவருக்கு ஹரிஷ் அங்கு வந்தது சுத்தமாக பிடிக்கவில்லை. அதோடு அவன் எப்போது பார்த்தாலும் அவருடைய பிரியமான பேரனுடன் சண்டைக்கு நிற்பதை பார்த்து அவருக்கு கோபமாக வந்தது. இங்க பாரு, நான் உங்ககிட்ட ஆல்ரெடி வார்ன் பண்ணிட்டேன். இது எங்க ஃபேமிலி மேட்டர், இதுல நீ ஒன்றும் தலையிட வேண்டாம். உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போ என்று சொல்லியவர் அதற்கு மேல் அவருடன் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்பது போல முகத்தை திருப்பிக் கொண்டார். இப்ப எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க. கார்த்திக், நீ தியானா மீடியா கூட போய் பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம கம்பெனிக்கு இதனால பெரிய பாதிப்பு வராம பார்த்துக்கோ என்று ஃபைனலாக கார்த்திக்கிடம் கூறியவர் அங்கிருந்து கிளம்ப தயாரானார். பாவம், அங்கிருக்கும் யாருக்கும் தெரியாது ஹரிஷ் தான் தியானா மீடியாவின் சிஇஓ என்று. ஒரு நிமிஷம், ஹரிஷ் சொடக்கு போட்டு அழைக்க அங்கிருந்த எல்லோருமே அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து விட்டனர். இதுவரை யாருமே அனுராதா பாட்டியிடம் இப்படி நடந்து கொண்டதில்லை. அனுராதா கோபத்தில் சிவந்த முகத்துடன் அவனை ஏதோ திட்ட வர அப்போது சரியாக வாசல் பக்கம் இருந்து எக்ஸ்கியூஸ் மீ என்று ஒரு பெண்ணின் வாய்ஸ் கேட்டது. எல்லோரும் அங்கே பார்க்க இப்போது ரித்திகா உள்ளே வந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் அனுராதா சட்டென முகத்தை மாற்றிக்கொண்டு, ஹாய் ரித்திகா, நானே உன்னை பார்க்க வரணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீயே இங்கே வந்துட்ட, ப்ளீஸ் உட்காரு என சாஃப்டாக பேசினார். இல்லை பரவாயில்ல, நான் நிற்கிறேன் சொன்ன ரித்திகா ஹரிஷ் அங்கு நிற்பதை பார்த்தாள். ஆனால் அவனை தெரியாதது போல நின்று கொண்டாள்.
எப்படி இருந்தாலும் நாங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாகணும். எங்கள் கம்பெனிக்கும் இது ரொம்ப பெரிய பிரச்சனை தான். நாங்கள் ஆல்ரெடி இதை பற்றி பேசி முடிச்சிட்டோம். இது எல்லாத்துக்குமே காரணம் சந்தனாவோட கவனக்குறைவு தான். இனிமேல் எங்கள் கம்பெனி மூலமாக உங்கள் கூட நடக்கிற ப்ரோக்ராம் எதுலேயும் அவளோட தலையீடு கண்டிப்பாக இருக்காது. அது எல்லாத்தையும் இனி என்னோட பேரன் கார்த்திக் பார்த்துக்குவான் என்று அனுராதா அவசரமாக கூறினார். இதை கேட்ட ரித்திகா திரும்பி சந்தனாவை பார்த்தாள். சந்தனா கண் கலங்கி தலைகுனிந்து நின்றிருந்தாள். அவள் எந்த தப்பும் செய்யவில்லை என்றாலும் எல்லோரும் சொல்லி சொல்லி தன் மீதுதான் தவறு என்று அவளே நம்ப ஆரம்பித்திருந்தாள். எல்லோரும் அவர்களையே பார்த்து கொண்டிருக்க ரித்திகா சந்தனாவிடம் சென்றாள். சந்தனா, நீங்க தேவையில்லாம ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க. இதுல உங்களோட தப்பு எதுவும் இல்லை என்று அவள் சொல்ல மற்றவர்கள் திகைப்புடன் பார்த்தார்கள். அவர்களில் சிலருக்கு இவ்வளவு நேரம் ஹரீஷ் பேசிக் கொண்டிருந்தது நினைவுக்கு வந்தது. ரித்திகா, என்ன சொல்றீங்க நீங்க? சந்தனா தவிப்புடன் அவளை கேட்டாள். ஆமா சந்தனா, நான் சொல்றது உண்மைதான். ரித்திகா அவளை சமாதானப்படுத்த, ரித்திகா, நீ ஏன் இப்படி பேசுறேன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் கிளியரா சொல்ல முடியுமா? அனுராதா வேகமாக கேட்க, ஒரு நிமிஷம் மேடம் என்ற ரித்திகா, நீங்க இப்போ உள்ள வரலாம் என்று வாசலை பார்த்து சத்தமாக சொன்னாள். உடனே அந்த நான்கு சவுண்ட் இன்ஜினியர்களும் உள்ளே வந்து கை கட்டி நிற்க அங்கிருந்த எல்லோரும் என்ன நடக்கிறது என்று புரியாமல் குழப்பத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஹரிஷ் திடீரென அந்த இடத்திற்கு வந்ததே அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்க, இப்போது ரித்திகாவும் வந்தது அதைவிட ஷாக்கிங்காக இருந்தது. அதோடு ரெண்டு பேரும் சொல்லி வைத்தது போல சந்தனாவிற்கு ஆதரவாக பேசினார்கள். ஹரிஷோ தான் ஏற்பாடு செய்தபடி எல்லாம் கரெக்டாக நடப்பதை பார்த்து உற்சாகத்துடன் சந்தனாவின் பக்கத்தில் ஒரு சேரை இழுத்து போட்டு உட்கார்ந்தான். கால் மேல் கால் போட்டவன் அங்கு நடப்பதை கை கட்டி வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். அந்த நான்கு பேரையும் பார்த்த ரித்திகா, என்ன நடந்துச்சுன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லுங்க என்று கூற தயக்கத்துடன் நிமிர்ந்து பார்த்த அவர்கள் நால்வரும் ஒரே நேரத்தில் கார்த்திக்கை கை காட்டினர். அவர் தான் இப்படி செய்ய சொல்லி எங்களுக்கு பணம் கொடுத்தாரு அவர்கள் சொல்ல மொத்த ஃபேமிலியும் என்ன, நம்ம கார்த்திகா என்று இடி விழுந்தது போல அதிர்ச்சி அடைந்தார்கள். இப்படி ஒரு ட்விஸ்டை சத்தியமாக அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆமா, அவர் தான் இந்த ப்ரோக்ராம் சரியா நடக்காம கெடுத்து விட்டா எங்க ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு லட்ச ரூபா பணம் தரேன்னு சொன்னாரு. அதுக்காக மினிஸ்டருக்கு கொடுக்க போற மைக்ரோஃபோனையும் டேமேஜ் பண்ணி விட சொல்லி அவர் தான் ஐடியா கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா இருந்த எல்லா மைக்ஸையும் ஒர்க் பண்ணாமல் பார்த்துக்க சொன்னார். நாங்கள் சொல்றது எல்லாமே உண்மைதான். அவர்கள் அடித்து பேச எல்லோருடைய பார்வையும் கார்த்திக்கின் பக்கம் திரும்பியது. அந்த நான்கு பேரும் உள்ளே வந்ததிலிருந்து ஹரீஷ் கார்த்திக்கை தான் கவனித்துக் கொண்டிருந்தான். அவர்களை பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைந்த அவன் தன்னை கண்ட்ரோல் செய்து கொள்ள முயற்சிப்பது வெளிப்படையாக தெரிந்தது. அதுவும் அவர்கள் நான்கு பேரும் கை காட்டியவுடன் மாட்டிக்கொண்ட ஷாக்கில் முதலில் அவனுக்கு பேச்சே வரவில்லை. பின் வேகமாக தன்னை சுதாரித்து கொண்டவன், அட பாவிகளா, நீங்களா யாருன்னு எனக்கு தெரியாதுடா. நான் உங்களை முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லை. அப்புறம் ஏன் தேவையில்லாம என் மேல பழி போடுறீங்க என்று ஆத்திரத்துடன் வெறித்தனமாக கத்தினான். அப்படியே ரித்திகாவிடம் திரும்பியவன், நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? என் மேல இப்படி ஒரு பொய்யான குற்றத்தை சுமத்தணும்னு நினைச்சேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என அவளையும் மறைமுகமாக மிரட்டினான். ரித்திகா, இவங்க சொல்றது உண்மைன்னு நீங்க உறுதியா நம்புறீங்களா? இது ரொம்ப சீரியஸான விஷயம். என் பேர மேல இப்படிலாம் பழி சொல்றத என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. இவ்வளவு நடந்தும் அனுராதா கார்த்திக்கை விட்டு கொடுக்காமல் பேசினார். இதே விஷயத்தை ஹரிஷ் சொல்லியிருந்தால் அவர் காது கொடுத்து கூட கேட்டு இருக்க மாட்டார். சொல்லப்போனால் பிளேட்டையே மாற்றி போட்டு இருப்பார். அதனால்தான் ஹரீஷ் புத்திசாலித்தனமாக ரித்திகாவை வைத்து இப்படி ஒரு கேமை பிளான் செய்தான். பாதிக்கப்பட்ட அவளே சொல்லும்போது அனுராதா மட்டும் இல்லை, அங்கிருக்கும் யாராலும் அதை மறுக்க முடியாது. அதை நினைத்தபடி அனுராதாவை பார்த்த ஹரீஷ், நிஜமாவே இவங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? இத்தனை பேர் வந்து சொல்றாங்க, அப்ப கூட அவன் தப்பு பண்ணான்னு நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனா அவன் ஒருத்தன் சொன்னான்னு மொத்த பழியையும் தூக்கி என் சந்தன மேல போட்டாங்க என நினைத்தபடி பல்லை கடித்தான். அதற்குள் ரூட் மாறுவதை உணர்ந்த அந்த சவுண்ட் இன்ஜினியர்களில் ஒருவன், இவர் தான் செய்ய சொன்னாருங்கிறதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு. எங்களுக்கு அவரோட அக்கௌண்ட்ல இருந்து பணம் அனுப்பின பேங்க் டீட்டெயில்ஸ் கூட வச்சிருக்கோம். இன்னும் அதுல இருந்து ஒரு பைசா கூட நாங்கள் எடுத்து செலவு பண்ணல என்று அவசரமாக சொன்னான். உடனே இன்னொருவன் அதற்கும் ஒருபடி மேலே சென்று அவனுடைய போனை எடுத்து காட்டி, ஆமா என்கிட்டயும் அதுக்கான எவிடன்ஸ் இருக்கு என்றான். கார்த்திக் எப்படிப்பட்டவன், அவன் என்ன செய்வான் என்று அவர்களுக்கு தெரிந்தாலும் அந்த முகம் காட்டாதவனிடம் அடிவாங்கி சாவதை விட இவனை சமாளிப்பது மேல் என்று நினைத்தனர். அவர்கள் முன்னால் ஹரீஷ் எதுவும் பேசாததால் அவர்களுக்கு அவனை அடையாளம் தெரியவில்லை. கார்த்திக் தன் கோபத்தை அடக்க முடியாமல் அவர்கள் நான்கு பேரையும் கொலை வெறியுடன் முறைத்தான். அப்படின்னா கார்த்திக், நிஜமாவே இதுக்கெல்லாம் நீதான் காரணமா? அனுராதா வருத்தத்துடன் அவனிடம் கேட்டார். கார்த்திக் அவருக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல், அது அது வந்து பாட்டி என்று இழுத்தான். ஒரு பக்கம் இத்தனை ரணகளம் நடந்து கொண்டிருக்க சந்தனாவின் தோளை தட்டிய ஹரிஷ், ஆர் ஓகே பேபி என்று குறும்புடன் கேட்டு கண்ணடித்தான். ஏற்கனவே எல்லாவற்றையும் பார்த்து தலை சுற்றி போய் நின்று கொண்டிருந்த சந்தனா ஹரிஷ் இப்படி கேட்டதும் ஒரு நிமிடம் மூச்சு விடக்கூட மறந்தாள். ஹரிஷ், நீ கொஞ்சம் அமைதியாரு என்று லேசான வெட்கத்துடன் முணுமுணுத்தாள். அவளுக்கு இப்போதுதான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. கடைசியாக ஒரு பெருமூச்சை எடுத்துவிட்டு அனுராதா, ரித்திகா, தயவு செஞ்சு நீ என்னோட பேரனை மன்னிக்கணும் என்றார். கார்த்திக் தப்பு செய்ததற்கான எல்லா ஆதாரமும் அவர் கண்முன் இருந்தாலும் இப்போதும் கார்த்திக் மீதிருந்த கண்மூடித்தனமான பாசத்தால் அனுராதா அவனை காப்பாற்றவே நினைத்தார். அந்த தைரியம்தான் கார்த்திக் செய்யும் எல்லா தப்புகளுக்கும் முதல் காரணமாக இருந்தது. பரவாயில்ல மேடம், தேவையில்லாம சந்தனா மேல பழி விழுந்துடக்கூடாதுன்னு தான் நான் இங்கே வந்தேன். கார்த்திக் செஞ்ச தப்புக்கு பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க? ரித்திகா பெருந்தன்மையாக வெளியில் சொன்னாலும் பாட்டி சொன்னதில் திருப்தி அடையாதது அவளுடைய கண்களில் தெரிந்தது. அதை புரிந்து கொண்ட பாட்டி கார்த்திக்கின் பக்கம் கோபமாக திரும்பி, உன்னை நினைச்ச எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. நான் உன்னை ரொம்ப நம்பிட்டேன். நீ இப்படி பண்ணியிருக்கவே கூடாது. இப்போதைக்கு நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ் எதுலேயுமே நீ தலையிடக்கூடாது. இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது பண்ண அப்புறம் நீ பெரிய பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அவ்வளோ சிம்பிளாக இந்த விஷயத்தை முடிச்சிட முடியாது. இந்த பிரச்சனையில ஒரு வகையில் பாதிக்கப்பட்டது ரித்திகாவாக இருந்தாலும் உண்மையான பாதிப்பு என் ஒய்ஃப் சந்தனாவுக்கு தான். அவளோட பேரையே மொத்தமாக ஸ்பாயில் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை அவன் பண்ணியிருக்கான். ஆனால் நீங்கள் உங்கள் பேரனை அதுக்காக சந்தனா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லி சொல்லவே இல்லையே என்ற ஹரிஷ் பாட்டியை பார்த்து புருவங்களை உயர்த்த அவர் பதில் சொல்ல முடியாமல் முகம் சுருங்கி போய் நின்றார். என்ன, நான் இவகிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? கார்த்திக் ஒரு மாதிரி கோபமாக கத்த ஹரீஷின் முகம் இறுகியது. நீதான தப்பு பண்ண, அப்ப நீதான மன்னிப்பு கேட்கணும்? ஆழ்ந்த குரலில் கேட்டபடி ஹரீஷ் அவனை பார்க்க அந்த வாய்ஸ் அங்கிருந்த எல்லோருக்குள்ளேயும் ஒரு குளிரை பரப்பியது. ஹரீஷிடம் இந்த மாதிரி ஒரு டோனை அவர்கள் இதுவரை கேட்டதே இல்லை. அவர்களுக்கு இந்த ஹரீஷ் ரொம்பவே வித்தியாசமாக தெரிந்தான். ஒரே ஃபேமிலிக்குள்ள அப்படி மன்னிப்பு கேட்கணும்ல அவசியம் இல்லை, பேரனை காப்பாற்றும் நோக்கத்தோடு அனுராதா சொல்ல, எப்படி எப்படி ஒரே ஃபேமிலியா? அப்ப இவ்வளவு நேரம் இத்தனை பேர் முன்னாடியும் என் ஒய்ஃபை பேசும்போது உங்களுக்கு அது ஞாபகம் வரலையா? ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே அவளை தனியா பிரிச்சு விட்டீங்க. இப்ப அதை பண்ணதே உங்க செல்ல பேரன் தானே தெரிஞ்ச உடனே ஒரே ஃபேமிலியா? அந்த கதையெல்லாம் இங்க நடக்காது. சந்தனா தப்பு செஞ்சதுனால மன்னிப்பு கேட்கணும்னு இவன் சொன்னால அப்ப இவனும் மன்னிப்பு கேட்கணும். அதுவும் என் ஒய்ஃப் முன்னாடி முட்டி போட்டு, இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேறையா இருக்கும். ஹரிஷ் சொல்ல, அப்படி என்னடா பண்ணிடுவ? கார்த்திக் மறுபடியும் எகிரி கொண்டு வந்தான். டேய் தம்பி கார்த்தி, நீ தப்பு பண்ணி கையும் களவுமா மாட்டியிருக்க. அந்த பயம் கொஞ்சம் கூட இல்லாம பேசிட்டு இருக்க. இங்க பாரு, இப்ப மட்டும் நீ மன்னிப்பு கேட்கலனா இந்த பிரச்சனையை எங்க வரைக்கும் கொண்டு போக முடியும்னு எனக்கு நல்லா தெரியும். உன் பாட்டியோட செல்வாக்கை வச்சு தப்பிச்சிடலான்னு கணக்கு போடாத. அதை விட பவர்ஃபுல்லான ஆளுங்களெல்லாம் எனக்கும் தெரியும். ஹரிஷ் மிரட்டுவது போல சொல்ல பாட்டிக்கு தீபக் மற்றும் ஐரா போன்றவர்களின் ஞாபகம் வந்தது. கார்த்திக் மீண்டும் ஏதோ சொல்ல வர, கார்த்திக் என அதட்டலாக கூப்பிட்ட அனுராதா, சந்தனா முன்னாடி மன்னிப்பு கேளு என்றார். பாட்டி நீங்களுமா? நீங்க என்ன சொன்னாலும் இவகிட்டலாம் என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது என கார்த்திக் முகத்தை திருப்பிக் கொள்ள, அப்படியா, அப்ப சரி என்று ஹரிஷ் பாக்கெட்டில் இருந்து போனை எடுப்பது போல செய்ய அதற்குள் பாட்டி கார்த்திக்கை ஓங்கி அறைந்திருந்தார். உன்னாலதான் இன்னைக்கு நம்ம கம்பெனிக்கே பெரிய கெட்ட பேரு. அப்ப கூட நான் உன்னை மன்னிச்சு பொறுமையா பேசிட்டு இருக்கேன். இப்ப இன்னும் பெரிய சிக்கல் இழுத்து விட நினைக்கிறியா? ஒழுங்கு மரியாதை அவகிட்ட மன்னிப்பு கேளு என்று அவர் அடிக்குரலில் கத்த பாட்டியை அவ்வளவு கோபமாக பார்த்திருக்காத கார்த்திக் கன்னத்தை பிடித்தபடி சந்தனாவின் முன்னால் வந்தான். முட்டி போட்டு என்றபடி ஹரிஷ் தரையில் கண்ணை காட்ட, பரவாயில்ல ஹரி, வேண்டாம் என்று சந்தனா அவசரமாக மறுத்தாள். நீ சும்மாரு பேபி, இவ்வளவு நேரம் செய்யாத தப்புக்கு உன்னை மாத்தி மாத்தி அவமானப்படுத்தினாங்கல்ல, அதோட உண்மையான டேஸ்ட் எப்படி இருக்கும்னு அவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரிஷ் பிடிவாதமாக இருக்க வேறு வழியில்லாமல் கார்த்திக் பல்லை கடித்தபடி தரையில் முட்டி போட்டு, சாரி சந்தனா, இது என்னோட தப்பு தான் என்றான். சந்தனா எதுவும் பேசாமல் அவனை வெறுப்பாக முறைக்க, சரி ஓகே, அப்ப நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. என்ன நடந்தாலும் அவளுக்காக கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. அந்த வானமே இடிஞ்சு விழுந்தாலும் அவளுக்காக அதை தாங்கி பிடிக்க நான் ரெடியா இருப்பேன். மைண்ட் it என்ற ஹரிஷ் அங்கிருந்து வெளியே போவதற்காக திரும்பினான். பின் ஏதோ நினைத்தவன் போல நின்று கார்த்திக்கை பார்த்தவன், இனிமேலாவது இந்த மாதிரி குறுக்கு வழியில் அடுத்தவனை கெடுக்கணும்னு பார்க்காம என் ஒய்ஃப் மாதிரி உழைச்சு முன்னேற வழியை பாரு, இது என்னோட ஃப்ரீ அட்வைஸ், வரட்டா என்றபடி மற்ற யாரிடமும் எதுவும் சொல்லாமல் கதவை தாண்டி வெளியே போனான். அவனுடைய இந்த புது அவதாரத்தை பார்த்து எல்லோரும் மிரண்டு போய் நின்றனர். ஹரிஷ் வாசலை அடைந்தபோது, ஹரி ஒரு நிமிஷம் நில்லு என்றபடி சந்தனா ஓடி வந்து அவன் முன்னால் நின்றாள். என்ன விஷயம் பேபி? நீ சொன்னா ஒரு நிமிஷம் இல்லை, வருஷ கணக்கில் கூட இதே இடத்துல நிற்ப. அவ்வளவு நேரம் இருந்த சீரியஸான மனநிலை மாறி உல்லாசமாக சிரித்தான் ஹரிஷ்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.